திண்ணமாக நாம் நம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். அன்றியும் அவர்களுடன் வேதத்தையும் நீதத்தின் துலாக்கோலையும் இறக்கினோம். மனிதர்கள் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக. திருக்குரான் ஐம்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து. அரபியரை விட அரபி அல்லாதவரோ, அரபி அல்லாதவரை விட அரபியரோ சிறந்தவர் அல்லர். கருப்பரை விட வெள்ளையரோ, வெள்ளையரை விட கருப்பரோ சிறந்தவர் அல்லர். இறையச்சத்தை மையப்படுத்திய நற்செயல்களைக் கொண்டே தவிர என்றார்கள் நபிகள் நாயகம். பெரியாரிஸ்டுகளும் கம்யூனிஸ்டுகளும் பேசுவதற்கு ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் முன்பே நபிகள் நாயகம் சமூக நீதி குறித்து பேசினார்கள், போதித்தார்கள். அதை தம் வாழ்நாளிலேயே நடைமுறைப்படுத்தியும் காட்டினார்கள். மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சித்தாந்தங்களால் மனிதர்களை ஒரே தராசில் இன்று வரை வைக்க முடியவில்லை. ஆனால் இறை சித்தாந்தம் இன்றை விடக்கூடிய தீண்டாமை கற்பிக்கப்பட்ட அந்த காலத்திலேயே மனிதர்களை ஒரே தராசில் வைத்தது நபியின் புரட்சிகர முழக்கத்தை கொண்டு. இஸ்லாத்தில் பிறப்பு, இனம், நிறம், மொழி, கோத்திரம், வர்க்கம், தேசியம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இல்லை.